இன்று சர்வ தேவதா மைக்கு நம்ம மூலிகை காப்பு கட்டி எடுத்து வந்திருக்கோம். இது வந்து நம்ம நிழலில் உலர்த்தி மைக்கு ரெடி பண்ணணும். மற்ற எல்லா பொருட்களும் வாங்கியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இது முறைப்படி நம்ம இந்த மூலிகையெல்லாம் காப்பு கட்டி சாப விமர்சனம் கொடுத்து அதன் உயிரை அந்த மூலிகையிலே அந்த உயிர் இருக்க மாதிரி நம்ம மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி நம்ம மூலிகையெல்லாம் பறிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். வந்துட்டு சரி ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். ஏன்னா பெரும்பாலும் எதுவுமே விலை கொடுத்து வாங்கக்கூடாது, இல்லாத பட்சத்துக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கணும். அதனால் பூராமே இது காலையிலே நம்ம தண்ணி ஊற்றி ஆணி வேறு அல்லாமல் இந்த மூலிகையெல்லாம் நம்ம பறிச்சிருக்கோம். அதுபோல் கம்பிகள் வச்சு நம்ம தோண்டக்கூடாது. மூலிகையில் வந்து அப்படித்தான் செய்யணும், நல்லது. அதுபோல் இந்த சர்வ தேவதா மைகள் நம்ம ஏற்கனவே நம்ம எப்படி அதை செய்கிறதுங்கிறது பதிவு செஞ்சுருக்கிறேன். என்ன இது மூலிகை கூட எடுத்துடலாம், அந்த பொருள்கள் வாங்கி தான் நம்ம செய்கிறது ரொம்ப கடினம். அதுதான் இன்றைக்கி பயங்கரமான டாப் லெவலுக்கு போயிடுச்சு. நல்லது. இது அனைவரும் கொஞ்சம் யார் யாருக்கு தேவை அப்படிங்கிறது பதிவு செய்யுங்க. சிவாய நம.